தப்பு பண்ண அந்த வாத்தியார் கூட ரெண்டாவது பட்சம் தான் சார். ஆனால் இவன் தப்பு பண்ணிட்டான், என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டா அப்படின்னு வெக்கத்தை விட்டு அந்த சின்ன பிள்ளைய ஒன்பதாவது பத்தாவது படிக்கிற பிள்ளைய சொல்லியும் எழுதி கொடுத்தும் அந்த பேரண்ட்ஸும் வந்து சொல்லியும் நாற்பத்தி மூணு பேரோட பேரண்ட்ஸு எந்த ஆக்ஷனும் எடுக்காம செல்ல மாதிரி அப்படியே உட்கார்ந்துருந்தான்னா இவனை விட்டுவிட்டு முதல்ல அந்த டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் இருக்கான்ல, அவனைத்தான் முதல் குற்றவாளியாக இந்த கேஸில் சேர்த்துருக்கணும். ஏன்னா இன்னும் எவ்வளவு ஸ்கூல், இது ஒரு ஸ்கூலில் வந்த கம்ப்ளைண்ட்டு, இன்னும் எவ்வளவு ஸ்கூலில் எவ்வளவு பேர் மேலே இவ்வளவு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதையெல்லாம் இவன் என்ன பண்ணியிருக்கான், என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது. இவங்களை பார்த்தா தான் சார் பயமாக இருக்குது. வெறும் ஒன்பதாவது பத்தாவது படிக்கிற அந்த பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு பிள்ளைகளுக்கு கணக்கு வாத்தின்ற பேரில் இருந்த ஒரு காவாலி பைய லோலாய் வேலையை பார்த்துருக்கான். ஆக்சுவலி அந்த நாற்பத்தி மூணு பேரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் அவன் மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை, போலீஸ் கேஸ் ஃபைல் ஆகலை, வெறும் டெம்பரவரி சஸ்பெண்டோடு விட்டுட்டாங்க. இதுதான் உங்கள் லட்சணமா, இதுதான் உங்கள் டக்கா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அண்ணன் கேட்டிருந்தாப்புல. அவர் சொன்னது உண்மை. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இது இப்போ நடக்கல. இப்போ அவன் பேரில் கேஸு பதிஞ்சு அவன் ஜெயிலில் இருக்கிறான். போக்சோ போட்டாங்க அவன் மேலே. இது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆகஸ்ட் மாசத்துல கம்ப்ளைண்ட். அவன் எப்போ இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சான்றது தெரியல. அவன் பேரு முத்துக்குமரன். அவன் பேரு முத்துக்குமரன், கணக்கு வாத்தி, வயசு முப்பத்தி அஞ்சு. தஞ்சாவூர்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கணக்கு டீச்சராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் அங்கே படிக்கிற அந்த ஒன்பதாவது பத்தாவது பிள்ளைகளுக்கு தொடர்ந்து டார்ச்சரை வந்து அவன் இஷ்டத்துக்கு தாராளமாக பண்ணியிருக்கான். யாரும் கேட்க மாட்டாங்க, இந்த பிள்ளைகளை யாருக்கிட்டையும் போய் சொல்ல மாட்டாங்க, நாம தான் ராஜா அப்படின்ற ஒரு நினப்புக்கு, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலை கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு அந்த புறமாக நினச்சிருக்காப்புல. அதுதான் இவர் ராசா மாதிரியும் படிக்க வர பிள்ளைகளை எல்லாம் வந்து அந்த புறத்தில் இருக்கிற அழகிகள் மாதிரியும் அவன் நினச்சிருக்கான். அப்படித்தான் அவன் விளையாண்டுருக்கான் நாற்பத்தி மூணு பிள்ளைய. இந்த பிள்ளைய ஸ்கூலில் போய் ஸ்கூலில் நடக்கிற விஷயத்த வீட்டில் பெத்தவங்ககிட்ட சொல்லிடுச்சு. பெத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டப்புன்னு சைல்டு லைனுக்கு நேராக இறங்கி ப்ரொட்டஸ்ட்டோ அந்த வாத்தியாரை இழுத்து போட்டு அடிக்கிறதோ அந்த மாதிரிலாம் எதுக்குமே போகலை. சைல்டு லைன் ஹெல்ப், அந்த சைல்டு ஹெல்ப் லைன் இருக்குல்ல, அதுக்கு கால் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து ஆஃபீஸர்ஸ் வந்து நேரடியாக அந்த ஸ்கூலுக்கு வந்து அந்த ஹெட்மாஸ்டரை பார்த்து, எம்மா இந்த மாதிரிலாம் உங்கள் ஸ்கூலில் நடக்குதான், எனக்கு கால் வந்திருக்கு, என்ன ஏதுன்னு நாங்கள் விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க போனால் அவங்களும் பர்மிஷனும் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் முதல்ல அந்த பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனை என்ன அப்படின்றத லைட்டாக ஒரு டெமோ மாதிரி கிளாஸ் எடுத்துட்டு இப்போ நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன நடந்தது. அதாவது புகாராக கொடுக்காம இந்த ஒரு நார்மல் பேப்பர், நம்ம இந்த இது பிட்டு எழுதி போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு துண்டு சீட்டில் எழுதி உங்களுக்கு நடந்த பிரச்சனைகளை சொல்லுங்கள் அப்படின்னா நாற்பத்தி மூணு பேர் எழுதி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி மூணு பேர் இவன் ஒருத்தன் பேர் தான் சொல்லியிருக்காரு, மற்ற யார் பேரையும் சொல்லலை. இவன் ஒருத்தன் பேரை தான் எல்லாருமே ரிப்பீட்டட். அதை பார்த்து உண்மையிலே ரொம்ப இதுவானோன்னு அதிர்ச்சி தான். நாற்பத்தி மூணு, அதை ஒன்று ரெண்டு பரவாயில்ல, ஒரு நாலு அஞ்சு பரவாயில்ல, நாற்பத்தி மூணு பேர். உடனே அது வந்து டிஆர்ஓட்ட அந்த எஜுகேஷன் ஆஃபீஸர் இருப்பார்ல, அவர்கிட்ட போய் அவர் வந்து உடனே ஆகஸ்ட் பன்னெண்டு வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகுது, பதிமூணு வர்றாங்க, பதினாலு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் எப்படி சஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா, இவங்க அத்தனை பேர் நாற்பத்தி மூணு பேரும் ஒரே வாத்தியார் எங்களுக்கு ஓயாமல் டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு கைப்பட எழுதி கொடுத்தது. அவங்க கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க தான் கம்ப்ளைண்ட் வேணான் இருக்காங்க. கொடுத்ததுக்கு வெறும் சஸ்பெண்டு மட்டும். அதுக்கப்புறம் வந்து அந்த பெற்றவங்க எல்லாம் வந்து யோசிச்சிருக்காங்க, என்னடா வந்தோம் போனோம் எல்லாம் பண்ணாங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே ஆகலையே, ஆளை வேற பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இல்லாட்டி இங்கே தானே தெரியும், சஸ்பெண்டே ஆனாலும் இங்கே தானே தெரியணும். அதுக்கப்புறம் மறுபடியும் சைல்டு ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் போட்டு கேட்டால் அவனை சஸ்பெண்ட் பண்ணதோடு நிப்பாட்டியிருக்காங்க. எப்போ ஆகஸ்ட் மாதம் கொடுத்தது, செப்டம்பர் ஆக்ஷன் எடுக்கல, அக்டோபர் ஆக்ஷன் இது அக்டோபர் வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல. அக்டோபரில் தான் மறுபடியும் ஃபோனை போட்டு கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னோன்னா எல்லாருக்கும் கடுப்பு. பிள்ளைய பற்றவங்களுக்கு நார்மலாக இருக்குமா இல்லையா? ஏன்டா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய அழுதுகிட்டே போய் சொல்லியிருக்குங்க, ஐயா எங்கள் பேர் கீரி எதுவும் வெளியில் வராமல் பார்த்துக்கோங்க, ஆனால் அவனை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு அந்த பிள்ளைக தெளிவாக சொல்லியிருக்கு. எல்லாத்துக்கும் மண்டையை மண்டையை ஆட்டி விட்டு அந்த எஜுகேஷன் ஆஃபீஸரு எதையுமே செய்யலை. அவனுக்கு அந்த கணக்கு வார்த்தைக்கு என்ன கணக்கு வழக்குன்றதும் புரியலை. இது பத்தவையை கேட்டு நான் டென்ஷன் ஆகி நான் ஒன்றுமே பண்ணாமல் உட்கார்ந்துருக்கிறதுனால தாண்டா உங்களுக்கெல்லாம் வந்து எங்களை பார்த்தா அவ்வளோ குக்கு மாதிரி தெரியுது, வாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலை லாக் பண்ண போகிறேன், அதாவது போராட்டம் பண்ண போகிறேன், பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்க பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் போலீஸ் கம்ப்ளைண்ட்டே லாக் ஆகிடுச்சு. அது வரைக்கும் போலீஸ் கம்ப்ளைண்ட்டு லாக்கே ஆகலை. எப்படி இப்போ பிள்ளைய பெற்றவங்க ஃபோன் போட்டு சொல்லி பிள்ளைங்க நேரடியாக கம்ப்ளைண்ட்டு கொடுத்து நாற்பத்தி மூணு பேருன்றதை கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் இவன் மேலே எந்த ஆக்ஷனுமே இல்லாமல் மாவரைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்கன்னா இவங்க எவ்வளோ பெரிய வேலையை பார்த்து அப்படின்னா என்ன, இன்னொரு மூணு மாதம் பார்ப்போம், ஒன்றும் இல்லைன்னா சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணிட்டு இதே போடுவோம், இல்லாட்டி வேறு இடத்துல போடுவோம். அதானே பொய் கேஸு. இது வாத்தியார் மேலே பரவுனா வதந்தி, நல்ல வாத்தியார் அப்படி தானே.
அதுக்கப்புறம் இவங்க பண்ணுறாங்கன்னா உடனே ஆள் அது வரைக்கும் தலைமறைவாக இருந்திருக்கான், பிடிக்க முடியல. அவங்க சொன்னது இவங்க போராட்டம் பண்ண போகிறாங்கன்னு உடனே ரெண்டு மூணு நாள் ஆளை தூக்கிட்டாங்களாம். தூக்கி போக்சோவில் கேஸை போட்டு ஆளை உள்ளேயும் தள்ளியாச்சு. உள் அவன் மேலே கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. ஆனால் பிரச்சனை என்னென்னா, அவன் உள்ளே இருக்கானா, வெளியில் வந்துட்டானா, அவனை காப்பாற்றுறதுக்கு எதுவும் வேலை பார்க்குறாங்களா, அவனுக்கு ஆதரவாக உள்ளுக்குள்ள ஆளுங்க இருக்கா? ஏன்னா இவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் அவன் மேலே ஆக்ஷன் இருக்கான், போலீஸ் கேஸே ஃபைல் ஆகாம. நல்லா தெரிஞ்சுங்க, வெறும் நாற்பத்தி மூணு பேரண்ட்ஸு நாற்பத்தி மூணு பிள்ளைய ப்ரெஷர் போட்டு ரெண்டு மாசமாக அவன் மேலே கேஸ் இல்லை. இதே ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு பேரண்ட்டு, அவங்களோட அந்த ஃபேமிலியோட நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அப்புறம் எதுக்கு அந்த சைல்ட் லைன் ஹெல்ப்பு, அப்புறம் எதுக்கு இந்த ஆஃபீஸர்ஸு? ஆனால் ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர் அந்த வேலையை பார்த்துருக்க வேண்டாமா? ஏம்மா இவ்வளோ தூரம் நடந்திருக்கு, அப்புறம் இனிமேல் எப்படி வந்து உங்ககிட்ட சொ எந்த நம்பிக்கையில் முதல்ல சொல்லுவாங்க? அந்த ஹெட் மாஸ்டர் வந்து ஏம்மா உனக்கு இந்த மாதிரிலாம் ஆகிருக்கு, இது அவன் மேலே நம்ம ஆக்ஷன் எடுப்போம், ஸ்கூல் எடுத்து கவர்மெண்ட் எடுத்து நடத்தியிருக்கணும். ஆனால் அவங்க பண்ணலை. ஆக்சுவலி சம்பவம் நடந்தது உண்மை, ஆனால் அந்த சம்பவம் இப்போ நடக்கலை. இப்போ அவன் வெளியில் இருக்கானா, உள்ளே இருக்கானா, கேஸை நடத்திட்டு இருக்கானா, கேஸ் அவன் மேலே இருக்கா, கேஸை வாபஸ் ஆயிடுச்சா, இல்லை இவங்க நாற்பத்தி மூணு பேரும் ரகசியமாக ஏதாவது சாட்சி கீச்சி சொல்லியிருக்காங்களா, என்ன நடக்குது, அதை பற்றி எந்த விவரமும் இது வரைக்கும் வெளியில் தெரியலை. ஆனால் அவன் மேலே கேஸு ஃபைல் ஆயிருக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று தான், இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ரெண்டு கிளாஸு பேரண்ட்ஸு ஸ்டூடெண்ட்ஸு அத்தனை பேர் அவங்க அந்த சைல்ட் லைன் ஹெல்ப்லேருந்து வந்தவங்க அவங்களுக்கு உண்டான ரிப்போர்ட்ஸை அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை வாங்கி வச்சுக்கிட்டு பேசாமல் அதை உட்காந்து வேடிக்கை ஏதோ டெய்லி இந்த சா இது பூஜைக்கு மணி ஆட்டுவாங்க அந்த மாதிரி அந்த மனுவை அந்த கம்ப்ளைண்ட்டு அந்த டீட்டெயில்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் என்ன பண்ணாப்புல, யார் அவனுக்கு அந்த கணக்கு வார்த்தைக்கு என்ன சம்பந்தம்? முதல்ல கணக்கு வார்த்தையை கூட ரெண்டாவது விட்டுலாம். அந்த டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் இன்னும் எவ்வளவு ஸ்கூலில் எவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரி வந்திருக்கு, அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவனை கூப்பிட்டு விசாரிச்சு தெரிஞ்சு போயிடும்.